வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த ராமாயணத்துடன் வந்து தொடர்பு பட்ட இலங்கையில் வந்து சீதா எலிய அப்படின்ற ஒரு இடம் இருக்கு இல்லையா, அதாவது ராமாயணத்தின் வரலாற்றை வந்து பேசுகிற ஒரு இடமாகவும் இது காணப்படுகிறது. வாங்க அதை பற்றி வந்து நாங்கள் சுவாரஸ்யமாக பேசலாம். உலகிலேயே வந்து மிக போற்றப்படும் இதிகாசங்களில் வந்து முக்கியமானது தான் இந்த ராமாயணம். அந்த ராமாயணத்தின் பெரும் நிலப்பரப்பை வந்து ஆட்சி செய்வது வந்து இலங்கை தான். அந்த பெருமையை வந்து பெற்ற இலங்கையின் ராமாயணத்துடன் வந்து தொடர்புடைய ஐம்பத்தி ஒன்பது இடங்கள் இருப்பதாக வந்து சொல்கிறார்கள். அதில் வந்து மிக முக்கியமான இடம்தான் இந்த சீதையை வந்து ராவணன் வந்து சிறை வைத்த அசோகவனம் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. அதாவது அந்த அசோகவனத்திற்கு வந்து பல விதத்திலும் வந்து விளக்க உரைகள் வந்து இருக்கிறது. சோகம் அசோகம் என்பது போல வந்து சோகமற்ற வனமாக வந்து அது அசோகவனமாக இருந்ததாகவும், அசோக மரங்கள் வந்து நிறைந்ததால் வந்து அதை வந்து அசோகவனம் என்று அழைப்பதாகவும் வந்து சொல்லப்படுகிறது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த சீதையம்மன் கோவில் வந்து அடர்ந்த வனத்திலே வந்து மலைச்சரிவிலே காணப்படுகிறது. கோயிலுக்கு செல்லும் வழியில் வந்து சாலை எங்கும் வந்து சிவப்பு நிற பூக்கள் வந்து பூத்து குலுங்குகின்றன. வெண்மையான இந்த மலர்கள் வந்து அனுமனின் கைப்பட்ட காரணத்தால் வந்து சிகப்பு நிறத்துக்கு மாறின என்றும் ஐதீகம் வந்து கூறுகிறது. மலைக்கு மேலே வந்து உயரமான இடத்துல வந்து கோயில் அமைந்ததால் வந்து எப்போதும் வந்து குளிர்ந்த சூழலையே வந்து நிலவி கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மலையை தழுவி செல்லும் வந்து கார்மேகம் மழை எப்போதுமே வந்து வீசிக்கொண்டிருக்கும். அது மட்டும் இல்லாமல் குளிர்ந்த காற்று, அருவி என இயற்கை மாறாத ஒரு சூழலில் வந்து அம்மனை வந்து தரிசிப்பதை வந்து மிகவும் அனுபவமாக இருக்கிறது. அசோக வனத்திற்கு வந்து சீதையை ராவணன் தேரில் வந்து அழைத்து வந்த பொழுது இந்த பகுதியை மிகவும் வேகமாக கடந்தமையால் சீதையின் கூந்தல் அதாவது கொண்டை கலைந்ததாகவும் அதற்காகவே வந்து அது கொண்டைக்கலை என அழைக்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. அனுமானின் கண்களுக்கு வந்து தெரியாமல் பின் சீதையை வந்து மறைத்து வைக்க அசோகவனத்தில் இருந்து அழைத்து சென்ற இடமாகவும் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். கொத்மலை பகுதியில் வந்து இந்த ராவணங்கொட என்றும் என அழைக்கப்படுது இல்லையா, அதுவும் ஒரு இடமாகத்தான் இருக்கிறது. நொடிய மலைகளும் வந்து வளைவுகளும் வந்து கல்வாய்களும் வந்து கொண்ட ஒரு பகுதியில் வந்து ராவணன் ஆட்சியின் முதன்மையான பகுதியாகவும் இது காணப்படுகிறது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த ராவணனால் வந்து கடத்தப்பட்ட சீதை வந்து சிறை வைக்கப்பட்டிருந்த இடம் அப்படின்னு சொல்லியும் கூறப்படுகிறது. ராம பிரானின் வந்து கனை ஒளியை வந்து அனுமன் கொடுத்த இடம். அது மட்டுமில்லாமல் தொல்லியல் சான்றுகள் நிறைந்த தலம், ராவணன் கோட்டைக்கு வந்து எதிரே அமைந்த தலம் என்று பல்வேறு சிறப்புகளை கொண்டதாகவும் திகழ்கிறது.
உள்ள வந்து சீதா எலியா திருத்தலம் வந்து புராண காலத்தில் வந்து அசோகவனம் என்றும் குறிப்பிடப்படும். இந்த பகுதி வந்து தற்போது இலங்கையில் மத்திய மாகாணமான நுவரேலியால தான் இந்த அருகில் தான் இந்த மலைப்பகுதியில் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்றைய தினம் வந்து கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ராமாயணத்தின் வரலாற்றோடு பேசுகிற ஒரு இலங்கையில் இருக்கக்கூடிய சீதா எலிய அப்படின்ற இடத்தை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு கிறிஸ்டினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.